பவுலடிகளாருடைய முதலாவது கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற அந்த தொடர்ச்சி பகுதியை இன்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த வாசகத்தை இப்பொழுது நமக்காய் வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் பதிமூன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் மேலான அருள் கொடையையே ஆர்வமாய் நாடுங்கள். எல்லாவற்றையும் விட சிறந்த நெறி ஒன்றை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கில்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலாவேன். இறைவாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும், மறை பொருள்கள் அனைத்தையும் அறிந்தவனாய் இருப்பினும், அறிவெல்லாம் பெற்றிருப்பினும், மலைகளை இடம்பெயரச் செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. என் உடைமையை எல்லாம் நான் வாரி வழங்கினாலும், என் உடலையே சுட்டெரிப்பதற்கென ஒப்புவித்தாலும் என்னிடம் அன்பு இல்லையேல் எனக்கு பயன் ஒன்றுமில்லை. அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. அன்பு தீவினையில் மகிழ்ச்சியுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாய் இருக்கும். இறை வாக்கு உரைக்கும் கொடை ஒளிந்து போம், பரவச பேச்சும் பேசும் கொடையும் ஒளிந்து போம், அறிவும் அழிந்து போம். ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது. ஏனெனில் நமது அறிவு அரைகுறையானது. நாம் அரைகுறையாகவே இறை வாக்கும் உரைக்கிறோம். நிறைவானது வரும்போது அரைகுறையானது ஒளிந்து போம். நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையின் மனநிலையை பெற்றிருந்தேன், குழந்தையைப் போல எண்ணினேன். நான் பெரியவனான போது குழந்தைக்குரியவற்றை அறவே விட்டுவிட்டேன். ஏனெனில் இப்போது நாம் கண்ணாடியில் காண்பது போல மங்கலாய் காண்கிறோம், ஆனால் அப்போது நாம் நேரில் காண்போம். இப்போது நான் அரைகுறையாய் அறிகிறேன், அப்போது கடவுள் என்னை அறிந்துள்ளது போல் முழுமையாய் அறிவேன். ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்தி மூன்று. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம்புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி ஏழாவது பிரிவு, பிரிவு ஏழிலே வாக்குகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியிலே உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடுகின்ற சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார், அவர் உணவருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை, அவரை பேய் பிடித்தவன் என்று சொன்னீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், நீங்களோ இந்த மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்று சொல்லுகின்றீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கேட்ட இறை வார்த்தைகள் ஒரு நல்ல அற்புதமான சிந்தனையை சொல்லித் தருகிறது. வாழ்வினுடைய மூச்சாக மூன்றெழுத்து மந்திரம் இருக்குமேயானால் வாழ்வு சிறப்பு பெறும் என்பதை மிக அற்புதமாக பவுலடிகளார் நமக்கு சொல்லித் தருகின்றார். அந்த மூன்றெழுத்து மந்திரம் என்ன என்பதை மிக அற்புதமாய் விவரித்து தருகின்றார். தன்னுடைய பவுல் அடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய அந்த முதலாவது கடிதத்திலே மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றார். அன்பே தலை சிறந்தது என்று சொல்லி, அன்பு என்கின்ற அந்த மூன்றெழுத்து மந்திரம் நம்முடைய வாழ்வினுடைய மூச்சாய் இருக்குமேயானால் நம்முடைய வாழ்வு மிகவும் சுவையானதாக இருக்க முடியும் என்பதுதான் அவர் கற்றுத்தருகின்ற ஒரு நல்ல பாடமாக அமைந்திருக்கின்றது.
ஆண்டவரும் இதைத்தான் அழுத்தமாய் கூறுகின்றார். கட்டளைகளிலேயே பிரதான கட்டளை எது என்று கேட்ட அந்த சட்ட வல்லுநருக்கு அவர் கூறுகின்றார், உன் கடவுளாகிய ஆண்டவரை உன் முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு மனதோடு நீ அன்பு செய்வாயாக. உன்னை நீ அன்பு செய்வது போல உன்னுடைய அயலானையும் அன்பு செய்வாயாக என்று மிக அழகாக கற்றுத்தருகின்றார். இந்த அன்பு எந்த வகையிலுமே பிளவுபடாத அன்பாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லித் தருகின்றார். அந்த அன்பை நாம் நம்முடைய வாழ்விலே அணிந்திருக்கின்ற பொழுது நாமும் அழகுள்ளவர்களாக இருக்கின்றோம். காரணம், இதயத்தின் அழகு முகத்திலே பிரதிபலிக்கும் என்பது போல அந்த இதயத்தினுடைய ஆழத்திலே அந்த அன்பு இழையோடி நிற்கின்ற பொழுது நாம் முகத்திலும் மிகவும் அழகுள்ளவர்களாக ஆகின்றோம். அந்த அன்பை நாம் அணிந்து வாழ்கின்ற பொழுது அந்த அன்பினுடைய சாட்சிகளாய் நாம் பவனி வருகின்றோம். அப்பொழுது அந்த அன்பை சுவைப்போ அத்தனை பேருமே தங்களது வாழ்விலே நிலையான நிம்மதியை அவர்கள் தேடிக்கொள்கின்றார்கள் என்கின்ற இந்த ஒரு நல்ல அற்புதமான கருத்தை பவுலடிகளார் நமக்கு சொல்லித் தருகின்றார். இதைத்தான் ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலும் நாம் படிக்க பார்க்கின்றோம். அவர் வரி தண்டுபவர்களுக்கு, பாவிகளுக்கு நண்பனாய் இருக்கின்றார் என்று கூறுகின்றார். அத்தகைய நல்ல மேலான அன்பை தன்னுடைய வாழ்விலே கொண்டு இருந்ததனாலேயே அவருடைய வாழ்வு மிகவும் ஆச்சரியமான ஒரு வாழ்வாக இருந்தது. எல்லாருக்கும் எல்லாமுமாயிருந்து நிறைந்த நல்ல அன்பை தன்னுடைய வாழ்விலே வெளிக்காட்டியதால் இன்றும் ஈராயிரம் ஆண்டு கடந்தும் அவர் என்றென்றும் போற்றுதற்குரிய உயர்ந்தவராகவே இருக்கின்றார். இதைத்தான் யோவான் தன்னுடைய திருமடலிலே கூறுகின்றார், அன்பே கடவுள் என்று சொல்லி. அந்த அன்பு கடவுளாகவே இருக்கின்றார், கடவுள் அன்பாகவே இருக்கின்றார். எனவே இந்த கடவுளையும் அன்பையும் பிரித்து பார்க்க இயலாது என்பது உண்மையாகின்றது. நாமும் நம்முடைய வாழ்விலே அந்த அன்பை ஆண்டவரது பெயரால் உள்ளத்தினுடைய ஆழத்திலே தாங்கி நாம் பவனி வருகின்ற பொழுது நாமும் உண்மையிலேயே கிறிஸ்து அவர்கள் என்கின்ற அந்த பெயருக்கேற்ற ஒரு நல்ல வாழ்வை நாம் வாழ்ந்திட முடியும். எல்லாருக்கும் எல்லாமுமாய் நான் இருக்கின்றேன் என்று பவுலடிகளார் சொன்னாரே, அதே போல நாமும் எல்லாருக்குமே ஆள் பார்த்து செயல்படாமல் அத்தனை பேருக்கும் மிகச்சிறப்பாக யாருக்கு அன்பு தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கு தாராளமாக அமுக்கி குலுக்கி சரிந்து விழுகின்றவாறு நாம் கொடுக்க முன்வருகின்ற பொழுது நம்மை ஆண்டவர் தன் அன்பினால் நிரப்புகின்றார் என்பதுவே உண்மை.
தன் அன்பினால் நம் ஒவ்வொருவரையுமே வாழச் செய்கின்றார் என்பதுதான் உண்மை. அத்தகைய நல்ல மேலான வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். நம்முடைய இதயத்தை சுத்திகரித்து கல்லான கரடுமுரடான இதயத்தை களைந்துவிட்டு கனிவு கொண்ட நல்ல நெஞ்சத்தை பெற்று அதிலே ஆண்டவரின் மேலான அன்பை தாங்கியவர்களாய் நாம் பவனி வருவோம். அதன் வழியாய் நாம் அவருடைய சாட்சிகளாகவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.